நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம இடம் சொல்லியே தான் வீடியோ போடுறோம். ஆனால் ஒரு நாள் அடிக்கும், ஒரு நாள் அடிக்காது. இப்போ மழை வேறு பெய்யுது, உங்களுக்கு தண்ணி வந்து கலக்கல் கொடுத்துரும். அதனால் ரொம்ப எதிர்பார்ப்புலாம் வச்சு ஃபிஷிங் வராதிங்க தயவுசெய்து. கடிச்சா கடிக்க, கடிக்கட்டா போகுது அப்படிங்கிற மனநிலைமைக்கு வாங்க. அப்போனா தான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டாவது கடிக்கும். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்து வந்து நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நாங்களே ஊரில் படுற ஏமாற்றத்தை சந்தித்து தான் ஒரு சில நாள்கள் மீன் பிடிப்போம். அதனால தான் அந்த விளக்கத்தை சொல்லி நான் போடுறேன், சரிங்களா? அந்த வகையில் நம்ம எங்கே நிற்கோம் அப்படின்னா, சிப்பி குளத்தை தான் நிற்கும், சரிங்களா? தம்பி வந்து ராடு போட்டுக்கிட்டு இருக்கான், ஜிக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த வகையில் யாரு கடிக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நானும் தம்பி மட்டும் தான் வந்திருந்தோம் இன்னைக்கு. தம்பி என்னதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா, ஜிக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அவன் வந்து ஜிக்குக்கு வந்து இப்போ தான் புதுசாக பழகுறான். ஆனால் ஜிக்கு நிறைய வாங்கி வச்சுருக்கான், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஒரு ஆர்வத்தில் வாங்குறது தான். நீங்களுமா இருந்தாலுமே வாங்குவீங்க. இந்த மீன் இதில் தான் அடித்தாங்க, அதில் தான் அடித்தாங்கன்னு வாங்குவீங்க. அதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கும் மீன் கிடைக்கும். அவன் யூஸ் பண்ணுற ஜிக்கை காட்டுறேன் பாருங்க. தம்பி காட்டல, ஜிக்கை காட்டு கொஞ்சம். இங்கே பாருங்கள், ப்ராப்பராக சூப்பராக உள்ள ஜிக்கு வச்சுருக்கான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. இதெல்லாம் மீன் பார்த்தா விடாது, அடிக்க தான் செய்யும், சப்புன்னு உடனே கொடுக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் ராடு போடுற பொசிஷன் தான். நான் எரியலாம் பாருங்கள், அப்படி எரிஞ்சிட்டு உள்ளே விழுந்துட்டு அதை செட்டில் ஆக்க விடணும். இப்போ நீங்கள் கல் ஓரத்தில் போடுறது ரிஸ்க்குன்னு தான் சொல்லுவேன். அவன் பரவாயில்ல போனால் சிக்கு போனாலும் பரவாயில்லன்ட்டு போடுதான், புது ஜிக்கில் அப்படின்னு சொல்லிட்டேன். பரவாயில்லண்ணே ஒரு மீன் பிடிச்சாலும் போதும் அப்படிங்கிற மனநம்பிக்கை வந்துட்டான் அவன். அதனால் கல் ஓரத்தில் போடுறான். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கல் ஓரத்தில் போடாதீங்க, கல்லை விட்டு தள்ளி போடுங்க. ஒரு பத்தடி பஞ்சடி தள்ளி ஏற்றி போடுங்க, இல்லைன்னா உள்ளே காசு பண்ணி இழுங்க. நீங்கள் இப்படி கல் ஓரத்தில் போட்டிங்கன்னா கல்லுகளை தட்டும்போது உருண்டு கிடக்கும் கல், அதில் வந்து லாக் ஆயிரும். அதனால் உங்கள் நல நலன் கருதி நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஜிக்குமே நம்ம வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா கொடுத்து வாங்குவோம். அதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இவன் என்னடா வளவலன்னு பேசியே சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம ஒவ்வொன்று சொல்லியே நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். உள்ளே போட்டுட்டான், உள்ளே போட்டு இன்னும் கீழே செட்டில் ஆக்கி விட்டு மாற்றி மாற்றி எரிஞ்சிட்டே இருப்பான். அதில் எதாவது கடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம், இல்லை நமக்கு கடிக்குதாங்கிறதையும் பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவல்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு வீடியோலையுமே. இனிமேல் மீன் பிடிக்கிறத பார்த்துருவோம் வாங்க.
நம்ம அண்ணனுக்கு இப்போ ஒரு மீன் மாட்டிருக்கு. பாரதானா சைஸ் தான், நல்ல சைஸே ப்ரோ.
பரவாயில்ல, டீசெண்டான சைஸ். ஐ ரம்பா பாருங்க, மதப்பாறை மதப்பாறை ஒரு கிலோ இருக்கும், ஒரு கிலோ இருக்கும் தம்பி, ஒரு கிலோ இருக்கும்.
ஆமாம்
நல்ல ஃபைட்டு. பாருங்க, மொத மீன் ஊக்கப்பு. ஆனால் டபுள் மீன், டபுள் முள் ஊக்கப்பு இருந்துருக்கு பாரு.
ஆமாம்.
நல்ல ஊக்கப்பு. ஜிக்கில் தான் பிடிச்சிட்டு இருக்கோம். அண்ணன் நம்பர்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். இந்த ஜிக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு. ஆனால் பாறைக்கு ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? நம்ம எல்லாரும் தொடர்ந்து ட்ரை பண்ணோம். இப்போதான் ஒரு மீன் அடிச்சிருக்கோம். நல்ல சைஸ் தான். பரவாயில்ல, இதை எடுத்துருமா? அடி பாரு, இதை எடுக்கிறத கவனமாகவே எடுங்கண்ணே. அதுக்குள்ள எப்படி பிடிங்க, இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா பாறை வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். புதுசாக பழகிற நண்பருக்காக தான் சொல்கிறேன். ம் இல்லை, ஜிக்கு இதுதான் நம்ம யூஸ் பண்ண ஜிக்கு இதுதான். இப்போதைக்கு பிடிச்ச பாறை இதுதான். அரா மொத போனி, வெற்றியான போனி. மொதல் ஸ்ட்ரைக் கொடுத்துச்சு தம்பி. ஸ்ட்ரைக் ஆகிட்டு என்ன தட்டி போயிட்டு அதுக்கப்புறம் போட்டிருக்கேன், எடுத்துட்டு பரவாயில்ல. இந்த பக்கம் தண்ணி கலக்கு, இங்கே காங்க காட்டுமா அங்கே பாருங்க, இந்த பக்கம் தண்ணி கலக்கு. இவ்வளோ கலக்கு இருந்துச்சுன்னா ஜிக்கு போட்டிங்கன்னா ரிசல்ட் இருக்காது பெரிய அளவில். இந்த பக்கம் கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சு, அந்த பக்கம் போட்டோம் எடுத்துருச்சு. மொதல் மீன் போனி போட்டிருக்கோம். தம்பி ஏதாவது பிடிக்கானா அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல இருந்து வரைக்கும் பாருங்க, சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும்னு நான் நம்புறேன்.
அம்மா அண்ணனுக்கு அடுத்த ஒரு மீன் அடிச்சிட்டி
ரெண்டாவது மீன், ரெண்டாவது மீன். ஏ லிக்காரு சின்னதுதான், பெருசு இல்லை, சின்னதுதான், பெருசு கிடையாடா.
நொறுக்குற.
எனக்கு ரெண்டு மூணு தட்டு தட்டி போயிட்டு இருந்தா பாருங்க, சின்ன சைஸ் பாறை தான் வருது, பெருசு கிடையாது. பாத்தீங்களா? என்ன நீ மட்டும் பிடிச்சிட்டு இருக்க, தம்பி பிடிக்கலையே அப்படின்னா, தம்பி வந்து ஜிக்குக்கு புதுசு, இப்போதான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு சொல்லி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்க, டபுள் ஹூக்கு இப்பமும் பார்த்தீங்களா எப்படி ஏறி இருக்கான் பாருங்க, சிக்குன்னு. இந்த சைஸ் தான் ரெண்டு மூணு தடவை எடுத்துச்சு விட்டுட்டு திருப்பி இப்போ பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? ஆனால் எந்த முள் எடுத்தாலும் கொஞ்சம் கவனமாகவே எடுங்க, நான் அதான் சொல்லுவேன். இது ஒரு கால் கிலோ இருக்குமாடா?
ஆமாம்.
ஆ, கால் கிலோ ஒரு முந்நூறு கிராமுக்குள்ளே வரும். இந்த பாருங்க, ரெண்டு பாறை பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? ஜிக்கெல்லாம் ஒன்றும் கம்ப சுற்றுற வேலைலாம் கிடையாது நண்பா. தம்பி வந்து பொசிஷன் தப்பாக நிற்காரு. நான் அந்த பக்கம் நிற்கனா எனக்கு பின்னாடி நின்று அவன் போட்டான்னா ஏதாவது ஒன்று எடுக்கும். இப்போ என் ஜிக்கு மிஸ் பண்ணிடும், பின்னாடி இருந்து போடுற ஆளுக்கு எடுக்கும். அதனால் ஒரு ஆள் மீன் அடிச்சிட்டுன்னு முன்னாடி போகாதீங்க, அது சைட்லேயே போடுங்க, உங்களுக்கு கட்டாயம் மீன் அடிக்கும், சரிங்களா? தும்பு இதெல்லாம் எப்படி ஆகுது பாருங்களேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரெண்டு மீன் பிடிச்சாலும் போதும். சரி, நம்ம தம்பி தான் எப்படியும் பிடிப்பான். ஏன்னா ஜிக்கெல்லாம் தகங்க தரமாக வச்சுருக்கான். ஆனால் அவனுக்கு கல்லுக்குள்ளே போட்டு எடுக்க தெரியுமா அப்படிங்கிறதான் தெரில. லாக் பண்ணுவானா மீன் பிடிக்கானான்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். தம்பியுமே சாதிச்சிட்டான். நம்ம ரெண்டு மீன் பிடிச்சதுக்கு அப்புறம் பிடிச்சிருக்கான். ரொம்ப நேரம் போட்டுக்கிட்டே இருந்தான். இதை பாருங்க, மீன் ஃபைட் பண்ணுது, சின்ன மீன் தான். எடுக்காம பாருங்க.
ம் என்ன அமுக்க அமுக்கு பார்த்தீங்களா? ஆ சின்னதுதான் பார்த்தீங்களா? மீன் பார்த்தீங்களா? மீன் பார்த்தீங்களா? அதான் வருது பாருங்க. ஏய் எப்படி தம் கொடுக்காம பாருங்க, அது பாருங்க. நான் சொன்னேன்ல ஜிக்கு சூப்பர் ஜிக்கு. அவனுக்கு வந்து அந்த இடத்துல மீன் இருந்தால் எடுக்கும். கவனமாக போடணும், போடுறதுல தான் விஷயம் இருக்குது. பார்த்து வாடா. யாருக்குன்னா வண்டியிலேருந்து கீழே விழுந்து காலையெல்லாம் உடச்சி வச்சிருக்கான். வந்துட்டான் அவர் வழியா. பார்த்தீங்களா? சிக்கு வந்து அற்புதமான ஜிக்கு. ஆனால் ஜிக்கு கலெக்ஷன்லாம் சூப்பராக வாங்கி வச்சுருப்பான். இப்போ தான் முத முறையாக ஜிக்கில் அப்படியே ஒன்று ஒன்றா ஏற்றுறான். முதல்ல ஒரு கொடுவை அடிச்சிடா ஜிக்கில்.
ஆமாம்
அவன் வந்து ஒரே ஒரு கொடுவா மட்டும் பிடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் இப்போ தான் அவன் ஜிக்கில் பிடிக்க ஆரம்பிக்கான். சரிங்களா? நல்ல பரவாயில்ல சைஸ் தான், ஒரு கால் கிலோ சைஸ் தான் அடிக்குது. இப்போ ஒரு நாலு மீன் பிடிச்சாலே ஒரு கிலோ ஆச்சுல்ல. அதை தான் நம்ம இது பண்ணணும். ஐயா முட்டுக்கோணம் அடிக்குது அப்படின்னு நம்ம வெக்ஸ் ஆகக்கூடாது. ஏதாவது மீன் கடிக்குதுன்னு நினச்சா போதும்.
ஆமாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆனால் ஒரு ஊக்கு தான் விழுந்துருக்கு பாருங்க. நமக்கு ரெண்டு ஊக்கு விழுந்துச்சு, ரெண்டு மீன்லையுமே ஒரே ஊக்கு, சிங்கிள் ஊக்கில் லாக்காகி வந்திருக்கு. ஆனால் சூப்பர் ஜிக்கு நண்பா. ஜிக்கை பார்த்துக்கோங்க. நான் உண்மையிலேயே சொல்லுவேன், இந்த ஜிக்குலாம் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா தண்ணி கலங்க ஆரம்பிக்க பார்த்தீங்களா, அந்த டயத்தில் இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக போட்டிங்கன்னா சூப்பராக எடுக்கும். ஏன்னா தண்ணி கலக்குக்கு வந்து இந்த தெளிவு தான் தெரியும், பளிச்சுன்னு இருக்கிறது மட்டும்தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸே தெரியும். அந்த தம்பி பிடிச்சது வந்து இந்த கிடக்கு சைடில் கிடக்கு, இந்த கிடக்கு, இந்த பக்கத்தில் கிடக்கு. ஒன்று சின்னதாக இருக்கா? முதல்ல பெருசு பிடிச்சோமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல பிடிச்சோமா, இப்படி மாறி மாறி கடிக்க தான் செய்யும். இப்படி சின்னது கடிக்குன்னு நினச்சி போட்டுக்கிட்டு இருப்போம், டக்குன்னு பெருசு எடுத்துரும். உடனே உடனே பிடிச்சது தான், அடுத்தடுத்து பிடிக்கிறது தான். எல்லாமே உயிரோட தான் இருக்குது. சரி தம்பி அடுத்து காசு பண்ணியிருக்கான், என்ன நடக்குன்னு பார்ப்போம். அடிச்சா? ஏய் அடுத்து உடனே அடிச்சா பாருங்க. கிளப்பு கிளப்புடா. உன் ஜிக்கு நல்ல கலருடா, சூப்பரான கலரு. கிளப்பு கிளப்புடா. வருது வருங்க மீன். இன்னும் கண்ணுக்கு தெரியல நண்பா, உண்மையிலே எனக்கும் தெரியல. ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கான், பக்கத்தில் வரட்டும் நான் பார்க்குறேன். சின்னதாக பெருசாக தெரியல. சின்னதாண்டா, கொஞ்சம் ரீசெண்டான சைஸுண்ணே, ரீசெண்டான சைஸு. பாருங்க என்ன நமக்கு அமுக்குறான் பாருங்க. ஏய் அதே தான், சின்னது தான். அவன் தான் இறங்கியிருக்கான்பா. அதை வருங்க என்ன அடி அடிக்காம பாருங்க. துக்கு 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 துக்குன்னு. ஆய் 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 ஆய். பரவாயில்ல, போன ரவுண்டு பிடிச்ச விட கொஞ்சம் சைஸு. முதல்ல மீனை பிடி, கல்லுக்குள்ளே விழுந்துடாம. தட்டிட்டுன்னு போச்சு இல்லை இவ்வளோ நேரம் எடுத்து. நைஸாவா மேலே மெதுவாக மெதுவாக கரை சேர்ந்துரு. ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க, நான் அதை தான் சொல்லுவேன். தம்பி இப்போ போ உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க, போட்ட உடனே எடுத்து பார்த்தீங்களா? இப்போ ரீசெண்டான சைஸு. இன்னும் ஒரு மீன் ரெண்டு மீன் பிடிச்சிட்டானா அவனுக்கு கறிக்கே போதுமானது தான் என்னை பொறுத்த வரைக்கும். வந்தோம் இந்தா அடுத்த ஒன்று பிடிச்சிட்டான். சூப்பர் தரம். இதுவும் ஒரே ஊக்கு தான் விழுந்துருக்கு. நல்லா எந்த மீன் கடிக்கலாம் தெரியாது, தொடர்ச்சியாக போடுங்க, பிடிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம ரெண்டாவது பிடிச்ச மீனும் அவங்க இப்போ பிடிச்ச மீனும் ஒன்று போல் இருக்குது. அந்த ஒரு மீன் சின்ன மீன். சரிங்களா? அப்போ ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுறானா? இப்போ அடுத்து போடுறான் பாருங்கள். இப்போ என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ரெண்டு மீன் அடிச்சோன்னா தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான் பாருங்க. தம்பி வந்து கல் ஓரத்துலலாம் போடலை, கொஞ்சம் உள்ளே காசு பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த ராடை சைடாக பிடிச்சிருக்கான். சரி எரியட்டும் பாப்போம் என்ன நடக்குன்னு பாப்போம். இன்னைக்கு வந்ததில் நம்ம வந்து எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம்னு பாருங்க. நாலு மீன் பிடிச்சிருக்கோம். தம்பி பிடிச்ச ஜிக்கு மீன் இதுதான், நம்ம பிடிச்ச மீன் ஜிக்கு இதுதான். சரிங்களா? எல்லாமே நம்ம ஓப்பனாக சொல்லி கொடுத்தே தான் போடுறோம், ஒன்றும் மறைமுகம்லாம் கிடையாது. வெயிலில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஜிக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. நான் முதல்ல சொல்லியிருப்பேன், இந்த ஜிக்கு நல்ல பரவாயில்லாமல் நல்ல ரிசல்ட் இருக்குது. ஏன்னா நல்லா பொலிவாக இருக்குது உங்களுக்கு. முதல்ல இதை முதல்ல காட்டியிருப்பேன். மீனுக்கு தகுந்த ஜிக்கு போடுங்க, சரிங்களா? நம்ம இந்த ஜிக்கு வந்து ஒரு அண்ணா வந்து ப்ரமோஷன் கொடுத்த ஜிக்கு தான். இதுவுமே நல்லா இருக்குது, ரிசல்ட் சூப்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதில் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது ரொம்ப கவனமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கல் ஓரத்தில் போடாதீங்க. கல் ஓரத்தில் போட்டிங்கன்னா இந்த ஜிக்கு போய் இந்த இடத்துல இப்படி உள்ளே விழும்போது இந்த இடுக்கில் விழுந்துருச்சு அப்படின்னா இந்த ஜிக்கு வெளியே வராது. அதனால தான் கல் ஓரத்தில் போடாதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்கன்னு சொல்கிற காரணம் அதுதான். நீங்கள் வந்து ஒரு முந்நூறுரூவா காசு செலவு பண்ணி நீங்கள் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஒரு ஜிக்கு போனாலுமே ரொம்ப மனசு இதாயிரும். அதுலேயே ஒரு ரெண்டு மூணு மீன் பிடிச்சி விட்டுட்டா கூட மனசாரிடும். அனாமத்தா கல்லுக்குள்ள விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நானுமே நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பட்சத்துக்கு தான் நான் எல்லாமே சொல்லியே போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ பார்த்து ஒரு நாலு நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். முடிஞ்சால் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ இன்னும் ஸ்ப்ரெட் ஆகாமலே இருக்குது, நீங்கள் நினச்சா முடியும். சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் பழைய வீடியோ பயங்கரமாக கிடைக்குது, அதையும் போய் பாருங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.
பாய்.